محمدلا بحمد الله <clears throat> ومبسملا بسم الله ومسليا على خير خلقه سيدنا محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في قرآنه الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. وقال نبينا صلى الله عليه وسلم: اتق الله حيثما كنت. அகிலத்தை படைத்து பரிபாலிக்கின்ற வல்ல நாயன் அல்லாஹு தாலாவுக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லா. நரகத்தின் விளிம்பிலே வாழ்ந்து கொண்டிருந்த மக்களை நேர்வழிப்படுத்துவதற்காக அல்லும் பகலும் தன்னை அர்ப்பணித்த, என் உயிரை விட நான் நேசிக்குகின்ற விரும்புகின்ற எங்கள் முஹம்மத் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபீங்கள், முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இறை இல்லத்தில் ஒன்று கூடியிருக்கும் இறை நல்லடியார்களே, கனவான்களே, இந்த உலகத்துடைய வாழ்க்கை அற்பமானது, சொற்பமானது. இந்த குறுகிய வாழ்க்கை திட்டத்தில் வாழ வந்திருக்கும் நாம், எங்களை படைத்த ரப்புல் ஆலமீன் ஜல்ல ஜலாலு எந்த விடயங்களை எடுத்து நடக்கும்படியாக ஏவினானோ அந்த விடயங்களை அவசர அவசரமாக எடுத்து நடக்கும்படியாகவும், எந்த விடயங்களை தவிர்ந்து கொள்ளுமாறு அல்லாஹ் தடை விதித்தானோ அந்த தடைகளை தவிர்ந்து கொள்ளுமாறும் தனக்கும் தாங்களுக்கும் ஒசியத்தெனும் அன்பு கட்டளை பிறப்பிக்கின்றேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, ஜும்மாவுடைய ஹுதுபாவை கேட்பதற்காக அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, நீங்கள் முன்னால் இடைவெளி இருக்கும் போதோ ஆங்காங்கே இடைவெளி விட்டு அமர்ந்து கொள்ளுவது நபி அவருடைய சுன்னாக்கு மாற்றமானதாகும். தயவு செய்து இடைவெளி விட்டு அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் முன்னால் சற்று வாருங்கள். தூண்களிலேயும் சுவர் ஓரங்களிலும் சாய்ந்து கொண்டு கேட்கக்கூடிய ஒரு இடமல்ல பள்ளிவாசல். மலக்குமாட சுகுபத்துடன் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து இறங்கக்கூடிய ஒரு இடமாக இது இருக்கின்றது சகோதரர்களே. எனவே சஃப்புகளுக்கு சற்று நெருக்கமாக வாருங்கள். நீங்கள் வருவது என் வார்த்தைக்காக வேண்டி அல்ல, நபி அவர்கள் சொன்னார்களே என்பதற்காக வேண்டி வாருங்கள் சகோதரர்களே. ஒரு ஆலிம் ஒரு ஹுத்பாவுக்கு செல்லப்பட்ட நேரத்திலே ஆயத்தமாகி கிதாபுகளை புரட்டி இந்த உம்மத்துக்கு ஏதாவது ஒன்றை சொல்லுவோம் என்று ஆசையோட ஆர்வத்தோட மிம்பருக்கு ஏறும்போது சகோதரர்களே, வந்திருப்பவர்களுடைய எண்ணிக்கையை பார்க்கும்போது கண்கள் கலங்குகின்றது, உள்ளம் உருகின்றது சகோதரர்களே. அரபிகளை போன்று அரபு ஹுத்பா கேட்க வர இருக்கிறார்களா சகோதரர்களே? இவர்கள் கொஞ்சம் யோசனை செய்து பாருங்கள். ஜும்மாக்கு அவசரமா நேரத்தோட வாங்கன்னு சொன்னது நானா சகோதரர்களே? நிர்வாகமா சொன்னது? நிர்வாகமும் சொல்லவில்லை, நானும் சொல்லவில்லை, அல்லாஹ்வுடைய கட்டளை சகோதரர்களே. 7 மணிக்கு பிங்கர் வந்தது பிறகு யாராவது அரசிய ஊழியர்கள் சொணங்கிருக்கிறார்களா சகோதரர்களே? ஏன் அங்கே சம்பள குறைபாடு ஏற்படும், நன்மைகள் குறைஞ்சாலும் அல்லாஹ்வுடைய சாபங்கள் இருந்தாலும் மலக்குமார்கள் ஏடுகளை மூடினாலும் நமக்கு என்னென்று வாழ்வது? இது ஒரு வாழ்க்கையா சகோதரர்களே? அல்லாஹ்வுடைய கட்டளைகளை துஷ்பிரயோகம் செய்து வாழ்வதனால் என்னத்தை காணப்போகின்றார்கள்? சிந்தனை செய்து பாருங்கள் சகோதரர்களே. மிகவும் கவலையான விடயம், எல்லா பள்ளிகளிலேயும் அரபிகளை போன்று அரபு ஹுத்துபாக்குத்தான் வருகிறார்கள். பாங்கு சொன்னது போலதான் குளிக்கவே ஆரம்பிக்கிறார்கள்.
ஆனால் உலக விடயம் என்றால் சகோதரர்களே, உரிய நேரத்துக்கு முன்னாலே போய் சென்று விடுகிறார்கள். அதிலேயும் கொஞ்சம் பேர் நேரத்தோடு வந்து ஆளுக்கு ஒரு தூணை பிடிச்சி காலை கிளப்பி கொண்டு குரட்டை வரும் அளவுக்கு தூங்குகிறார்கள். சகோதரர்களே, தூங்குவதனால் வுது முறிந்து விடும் என்ற சட்டம் கூட தெரியாமல் ஜும்மாக்கு அவ்வள் தக்பீரோட கட்டிக்கொண்டு சஜதாவும் செய்கிறார்கள். ஒரு மார்க்கம் ஒரு சீப்பாக ஒரு சாதாரணமாக போய்விட்டது சகோதரர்களே. ஏனென்றால் தத்துவம் பேசுகின்றவர்கள் அதிகமாகியதால் மார்க்கத்துடைய மகத்துவங்கள் எல்லாம் மங்கி போன ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, ஏதோ மக்கள் வராவிட்டாலும் இங்குள்ள ஜின்களும் மலக்குமாருமாவது ஹுத்பாவை கேட்கட்டும் சகோதரர்களே. இந்த மதுசா சிறார்கள் எல்லாம் இன்னும் பருவ வயதை எத்தாதவர்களுக்கு ஜும்மா கூட கடமை கிடையாது. பருவ வயதை எத்தினவர்கள் எல்லாம் எங்கே சகோதரர்களே? ஒவ்வொரு முறையும் நாங்கள் இங்கே ஜும்மாக்கும் வரும்போது இந்த விடயத்தை எத்தி வைக்கின்றோம். யாருக்கும் பயந்து பேசுகின்ற இடமல்ல இந்த மிம்பர் மேடை என்பது சகோதரர்களே. இது அல்லாஹ்வுடைய மேடை, இதை உண்மையை சொல்லும் ஒரு மேடை. இங்கே உண்மையை செல்லாவிட்டால் வேற எங்கே போய் உண்மையை செல்லுவது சகோதரர்களே? எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய ஹுதுபாவுடைய தலையங்கம் என்னவென்றால், முஸ்லிம்கள் விரும்பி பின்பற்றுகின்ற மார்க்கம் யகூதியத்தா முஹம்மதியத்தா? சகோதரர்களே, நான் சொல்லுகின்ற இந்த ஹுதுபாவுடைய தலையங்கத்தை உள்ளத்தை திறந்து கேளுங்கள். மிகவும் கவலையான ஒரு விடயத்தை உங்களுக்கு முன்னால எத்தி வைக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். நாங்கள் எல்லாம் முஸ்லிம்கள். இந்த உலகத்துடைய கொள்கைகள் பல இருக்கின்றன. யகூதியத்து என்றும் நஸ்ரானியத்து என்றும் ஷிர்கியத் என்றும் குஃப்ரியத்து என்றும் பல கொள்கை கோட்பாடுகள் இருக்கின்றன. ஆனால் முஹம்மதியத் என்றும் ஒன்று இருக்கிறது. அது இறைவனின் புறத்தால வந்த ஒரு கொள்கையும் கோட்பாடும். அது ஒரு இன்பமான ஒரு வாழ்க்கை, சிறந்த ஒரு வாழ்க்கை. அதை பின்பற்றுகின்றவர்கள் மூமின்கள் என்று சொல்லுகிறோம். அதுக்குள்ள நுழைந்தவர்களை முஸ்லிம்கள் என்று சொல்லுகின்றோம். ஆனால் கவலையான ஒரு விடயம், நமது முஸ்லிம்களுக்கு இப்போது முஹம்மதியத்தை விட யகூதியத்தும் நஸ்ரானியத்தும் மிகவும் விருப்பமானதாகவும் ஏற்றமானதாகவும் இருக்கிறது சகோதரர்களே. ஒவ்வொருவருடைய கொள்கையும் கோட்பாடுகளையும் பார்க்கும்போது முஹம்மதியத்து மடுவுக்குள் கிடக்குகின்றது. குடும்ப வாழ்க்கையை எடுத்து பார்க்கும் போதும் தொழில் இடங்களை பார்க்கும் போதும் ஏனைய விடயங்களை பார்க்கும் போதும் யகூதியத்தை விருப்பமானதாகவும் மிகவும் பின்பற்றுவதற்கு இலகுவானதாகவும் நம்முடைய மக்களுக்கு இப்போது விளங்குகின்றது. என்ன ஆச்சரியம் என்றால், ஒவ்வொரு முஸ்லிம்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும், ஒவ்வொருவரும் ஒரு நாளைக்கு 5 வக்து தொழ வேண்டும். இந்த 5 வக்து தொழுகையிலையும் ஒருவன் ஒரு துவாவை கேட்பதை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். எவன் இந்த துவாவை தொழுகையிலே கேட்கவில்லையோ அவனுடைய தொழுகை அங்கீகரிக்கப்பட மாட்டாது. அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான ஒரு துவாவை கேட்குமாறு அல்லாஹ் சொல்லி இருக்கிறான். அது என்ன துவா? இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம். ஒவ்வொரு முஸ்லிமும் கேட்கிறார்கள், யா அல்லாஹ் எனக்கு நேரான பாதையை தா என்று கேட்கிறார்கள். கேட்கணும். அதை ஓதாவிட்டால் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுவது நிச்சயம் இல்லாமல் போய்விடும். அந்த நேரான பாதையை தார் ரஹ்மானே என்று ஒவ்வொருவரும் கேட்குகிறோம். சுராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், நீ தார அந்த நேரான பாதை அன்பியாக்கள், சுஹதாக்கள், சித்திகீங்கள் இவர்களுக்கு நீ காட்டின நேரான பாதையை தார் ரஹ்மானே என்று ஒவ்வொருவரும் கேட்குகிறோம். அத்தோட விடல, அத்தோட இன்னொருவன் சேர்த்து கேட்கிறோம். சுராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். யா அல்லாஹ், நீ நேரான பாதையை தரணும். அந்த பாதை யஹூதியத்துடைய நஸ்ரானத்துடைய பாதையாக இருக்கக்கூடாது ரஹ்மானே என்று ஒவ்வொருவரும் துவா கேட்கிறோம். வலத்தாலீன் என்று முடிய, யா அல்லாஹ் இந்த துவாவை இமாம் கேட்கிற இந்த துவாவை நீ அங்கீகரிச்சுக்க ரஹ்மானே. எல்லாரும் சின்ன புள்ள தொடக்கம் வயது வந்தவர்கள் வரைக்கும் எல்லாரும் ஆமீன் என்று கத்துகிறோம். என்ன ஆச்சரியம் என்றா, 40 வருஷம் 50 வருஷம் இதே துவா. ஆனா சகோதரர்களே, கொஞ்சம் கவலையோட பேசுகிறேன். நாங்க கேட்கிற துவா எதை போல இருக்கேன்னு தெரியுமா?
ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனுக்கு படிச்சு கொடுக்கிறார், நீந்துவது எப்படி. அந்த பாடத்தில் ஒருவன் தண்ணிக்குள் தாண்டி விட்டால் அவனை காப்பாற்றுகின்ற ஒரு முறையையும் சொல்லிக் கொடுக்கிறார். முதுகுலை தட்டி குடித்த நீரை வெளியாக்க வேண்டும், சுத்த வேண்டும். அப்போது அவன் வயிற்றுக்குள் விழுங்கிய நீர் வெளியானவுடன் உயிர் தப்புவான் என்று படிச்சு கொடுக்கிறார். படித்த மாணவன் ஆற்றோரம் போய்கொண்டிருக்கும் போது ஒருவன் தண்ணிக்குள் விழுந்து விடுகிறான். ஓஹோ, நாம் இவனை காப்பாற்ற வேண்டுமே என்று அந்த மாணவன் பாய்ந்து முதுவை தட்டுகிறான், சுத்துகிறான். ஆனா அவன் செத்து விட்டான் சகோதரர்களே. என்ன காரணம் தெரியுமா? முதுவை தட்டினதும் சுத்தினதும் தண்ணிக்குள்ள வச்சு தான் செஞ்சிருக்கிறான். மேலான பெரியோர்களே, கனவான்களே, இது சிந்தனைக்காக நான் சொல்லுகிறேன். அவன் விடிய விடிய முதுவை தட்டினாலும் அவன் புல்லா சுத்தினாலும் உயிர் தப்புவது எப்படி சகோதரர்களே? தண்ணிக்குள் வச்சா அதை செய்வது, வெளியே வந்தெல்லாம் இதை செஞ்சிருக்க வேண்டும். இதே போலதான் நாங்க எல்லாரும் துவா கேட்கிறோம். எப்படி என்று சொன்னா, யகூதியத்தை நஸ்ரானியத்தை எங்களுக்கு காட்டி தந்திராதே என்று துவா கேட்கிற ஒவ்வொருவரும் எப்படியம்மா துவா கேட்கிறார்கள்? கரண்ட் காலுக்குல ரவுசர் யகூதியத்து, முகத்தில தாடி இல்ல யகூதியத்து, சகோதரர்களே வீட்டில எல்லாமே யகூதியத்து, மகளை கல்யாணம் யகூதியத்து, சகோதரர்களே புள்ளட பிறந்த நாள் யகூதியத்து, வியாபாரம் எல்லாம் யகூதியத்து, இது எல்லாத்தையும் செஞ்சு போட்டு வந்து பள்ளிக்குள்ள வச்சு யகூதியத்தை மட்டும் காட்டிராத என்று துவா கேட்பது தண்ணிக்குள் வைத்து முதுவை தட்டுவதை போன்றுதானே சகோதரர்களே. கொஞ்சம் யோசனை செய்து பாருங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? மக்களே, யகூதியத்துடைய வழிமுறை எதையையும் நீங்கள் பின்பற்றி விடாதீர்கள். முஸ்லிம்களே, உணர்வு பெறுங்கள். மன் தஷப்பஹ பிகௌமின், அந்த யகூதிகளுடைய வாழ்க்கை உங்களுக்கு விருப்பமானதாக இருந்தால், முஸ்லிம்களாக நீங்க இருந்தாலும் அங்கால தான் சேர்ந்துருவீங்க, அவங்களோட இனத்துக்குரியவர்களாக ஆகிவிடுவீங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே சகோதரர்களே. யகூதியத்துடைய வாழ்க்கைண்டா என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க சிலது.
அவுஃபுல் லிஹ்யத்த, நபி சொன்னாங்க, உங்களோட தாடிய வளருங்க, மீசைய குறையுங்க. அது முஷ்ரிக்கீங்களுடைய, யகூதிகளுடைய பண்பு. தாடியை கிளிஞ்சை செய்வது, மீசையை வளர்த்து ஒரு கெத்தை காட்டுவது, அது முஸ்லிம்களுடைய பண்பு அல்ல. இப்போ ஒரு ஹாஜியார் வந்து தாடியும் இல்ல மீசையும் வளர்த்து, யா அல்லாஹ் எனக்கு யகூதியில வழிமுறையை காட்டிராது என்று துவா கேட்டா இது கபூல் ஆகுமா சகோதரர்களே? இது நியாயமாகுமா சகோதரர்களே? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களோட கரண்டி காலுக்கு கீழே உங்களோட ரவுசரை பணிக்க வேண்டாம், அப்படி பணிச்சா நரகவாதி. எத்தனை பேருக்கு இந்த பயம் பெறுது சகோதரர்களே? எத்தனை பேருக்கு இந்த பயம் பெறுது? மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, பெண்களுடைய நிலைமையை எடுங்க, உங்களோட பிள்ளைகளோட நிலைமை எடுங்க. ஃபிட்டான உடுப்பும் சாஃப்டான உடுப்பும் போடுவது யகூதிகளுடைய பண்பு சகோதரர்களே. பெண்களை காட்சி பொருளாக ஆக்குவது யகூதிகளுடைய பண்பு. எல்லாரும் திருமணம் முடித்தோம், உங்களோட புள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் முடிச்சு கொடுத்தீங்க, முஹம்மதியத்தா யகூதியத்தா? இன்றைக்கு பெண்கள் என்ன செய்கிறார்கள் சகோதரர்களே? அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். என்ன செய்கிறார்கள்? கல்யாணத்துக்கு முதல் அன்று போய் சகோதரர்களே கண் இமையை வெட்டி நேராக்குகிறார்கள். ரசூலுல்லாஹி சொன்னாங்க, கண் இமையை வெட்டி நேராக்குபவர்கள் நாசமா போகட்டும். ஒன்னாவதிலே நாசம். ரெண்டாவது, பல்லை சரி பண்ணுகிறார்கள், நேராக்குகிறார்கள். அதை அழகுபடுத்துவது வேற, கிளீன் பண்ணுவது வேற, டிசைன் மாத்துகிறார்கள். எவர் பல்லுடைய டிசைன் மாத்துவார்களோ நாசமாக போகட்டும் என்றார்கள். முடியை பெருசாக்குவது ஒரு பசுந்தென்று நினைத்து சவரி முடியை இணைக்கிறார்கள். சவரி முடி போடுகின்ற பெண்கள் நாசமா போகட்டும் என்று சொன்னார்கள். இது அடுத்ததாக உதட்டுக்கு சாயமும் கிடந்த மாவையும் அரை கிலோவும் முகத்துல பூசி கருப்பை வெள்ளையாக்குறார்கள். சகோதரர்களே, இயற்கையை மாற்றுபவர்கள் நாசமாக போகட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்படி 10-15 நாசத்தோட உங்களோட மகளை கல்யாணம் நடக்குது, மாப்பிளோட வாழ்க்கை ஆரம்பிக்குது அல்லாஹ்வுடைய சாபத்தோட.
அல்லாஹ்வோட சாபத்தோட. ஆனா அந்த மாப்பிள்ளை அந்த அசர் எப்படி தொழுகிறாரு? யகூதியத்தை காட்டி விடாத ரஹ்மானே என்று துவா கேட்டு போட்டு தான் பாராரு. மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, எவ்வளவு கவலையான விடயம், எவ்வளவு சிந்திக்கக்கூடிய விடயம், எவ்வளவு மோசமான விடயம் சகோதரர்களே. யாருக்கு இதை பத்தி யோசிக்கிறார்கள்? காட்சி பொருளாக இன்று பெண்களை ஆக்கி விட்டார்கள். இன்று போதை வஸ்துக்கு அடிமையாகி விட்டார்கள். இன்று தாராளமாக பயம் இல்லாமல் விற்கிறார்கள். மக்களுக்குள்ள எதெல்லாம் அநியாயம் செய்யப்படுமோ அத்தனை வியாபாரத்தையும் செய்கிறார்கள். இது யகூதியத்துடைய முறைகள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, எத்தனை நாளைக்கு இதெல்லாம் செஞ்சு போட்டு கபருக்கு போற எண்ணம் இல்லையா? மஹ்ஷருடைய எண்ணம் இல்லையா? யா சகோதரர்களே, மீசான் தராசுடைய நினைப்பில்லையா? எத்தனை அனாச்சாரங்கள். ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் எவ்வளவு வன்மையாக யகூதியத்தை வெறுக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை கடமையானவுடன் எப்படி மக்களை அழைக்கிற என்று ஒரு மசூரா செய்தார்கள். பெல் அடிப்போம், அது யகூதியத்துடைய பண்பு. மணி அடிப்போம், அது நசாராக்களுடைய பண்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலையோடு இருக்கிறார்கள். அதற்கு பின் தான் கனவுலே காட்டப்படுகிறது, யகூதியத்தை பின்பற்ற வேண்டாம், நஸ்ரானியத்தை பின்பற்ற வேண்டாம், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று அழையுங்கள் என்று அதான் பெறுகிறது. எப்படியெல்லாம் விலகி நடந்தார்கள். சகோதரர்களே, பெரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த காலத்தில் யகூதிகள் பெண்களை மாத தொடக்கு வந்தால் ஒதுக்கி வைப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யகூதிகளை போன்று நீங்கள் பெண்களை ஒதுக்கி வைக்க வேண்டாம். மாத தொடக்கு வந்தால் பெருமுறவை தவிர மற்றவைகள் எல்லாம் நீங்கள் அதை புழங்கிக் கொள்ளலாம் என்று யகூதியத்துக்கு மாற்றம் செய்தார்கள். இப்படி யகூதியத்தின் அத்தனை கொள்கைகளையும் தகர்த்து ஒழித்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகோதரர்களே, ஆனா இன்று வட்டி, ஈடு, அடகு, ஓடி, இதே போல போதை வஸ்துக்கள், பியர், பிஸ்கி, பிரண்டி, கஞ்சா, அவின், தூளி, ஏசி, கேஜி, ஐசி, இதெல்லாம் இன்றைக்கு சரளமாக விற்கிறோமே சகோதரர்களே. ஒரு நாளாவது நமது ஊரில் இந்த பாவம் எல்லாம் இல்லாமல் போகணும், யகூதியத்தை அழிக்கப்படணும், நாங்கள் தொழுகின்ற நாங்கள் துவா கேட்கிறோம் என்று யாராவது சிந்தித்தோமா சகோதரர்களே? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, எந்த அளவு என்று சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆரம்ப காலத்துல தொழுகையை பின்பற்றி தொழுதார்கள். பைத்துல் மக்திஸ் ஜெருசல பள்ளியைத்தான் முன்னோக்கி தொழுதார்கள். சகோதரர்களே, சிந்தனை செய்து பாருங்கள். நபி அவர்களும் அதை முன்னோக்கி தொழும்போது யகூதிகளும் அதே திசையைத்தான் முன்னோக்கி தொழுவார்கள். ரெண்டு பேருடைய கிபிலாவும் யகூதியத்துடையும் முஹம்மதியத்துடைய கிபிலா ஜெருசல பள்ளிவாசலை நோக்கித்தான் இருந்தது. நபிக்கு உள்ளத்தில் கவலை, இந்த யகூதிகள் பின்பற்ற கிபிலாவை நாமளும் பின்பற்றோமே, முஸ்லிம்கள் அங்கால சேரக்கூடாதே, இஸ்லாம் தனித்துவமான உயர்ந்த ஒரு மார்க்கமே, முஸ்லிம்களுடைய ஒரு கிபிலா ஒன்று தனித்துவமாக இருந்தால் நல்லமே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலைப்பட்டு கொண்டே இருந்தார்கள். 16 மாதங்கள் 17 மாதங்கள் பைத்துல் முகத்தஸை முன்னோக்கித்தான் தொழுதார்கள். திடீரென்று சகோதரர்களே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னார்கள், முஹம்மதே, இதுக்கு பின்னால் இந்த யகூதியத்துடைய கிபிலாவை நீங்கள் பின்பற்ற வேண்டாம், அவங்களோட வழிமுறையை நாங்கள் பின்பற்ற கூடாது. நீங்கள் முஹம்மதியத்துடைய கிபிலாவாக கௌபத்துல்லாவை பைத்துல்லாவை முன்னோக்கி தொழுங்கள் என்று நபி அவர்கள் லொஹர் அல்லது அசர் தொழுகையை தொழுது கொண்டிருக்கும் போதோ இவ்வாறு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதற்கு பின்னால் ஒரு சஹாபி தோழர் தொழுகின்றார், பைத்துல்லாவை முன்னோக்கி தொழுகிறார். உடனே மதீனாவில் ஒரு பள்ளிவாசல் இருக்கிறது. அந்த பள்ளிவாசலுடைய பெயர் கிபிலத்தேன் பள்ளிவாசல், போனவர்களுக்கு தெரியும். அங்கே போகின்றார்கள் இந்த சஹாபி. அங்கே சுபஹு தொழுகை நடக்கிறது. ஒரு ரக்காத் தொழுது இரண்டாவது ரக்காத்திலே அவங்க ருக்குல இருக்கிறார்கள். பார்த்தாங்க, பைத்துல் மக்திஸை முன்னோக்கி தொழுகிறார்கள், செய்தி போகல. உடனே அந்த சஹாபி சொல்லுகிறார், அஷ்ஹது பில்லா, அல்லாஹ்வை கொண்டு நான் சாட்சி பகர்கிறேன், நான் நபியுடன் தொழுதேன், நேத்து பைத்துல்லாவை முன்னோக்கி தொழுதேன் என்று சொன்ன உடனே ருக்கூல இருந்த மாதிரியே அவர்கள் எல்லோரும் திரும்புகின்றார்கள். மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அன்றையிலிருந்து அந்த பள்ளிவாசலுக்கு கிபிலத்தேன் பள்ளிவாசல் என்று பேர் வந்தது. இவ்வாறு எல்லா விடயத்திலையும் முஸ்லிம்களுக்கு தனித்துவமான ஒரு வாழ்க்கையை கொண்டு வந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, நாங்களும் எங்களோட வாழ்க்கையிலே உண்ணுகின்ற உணவுல, நாங்கள் பருகின்ற நீரிலே, செய்கின்ற தொழிலிலே, எங்களோட பிள்ளைகளுடைய களியாட்டங்களிலே, எங்களோட திருமண நிகழ்வுகள் அனைத்திலையும் முஹம்மதியத்தை கொண்டு வர வேண்டும். இந்த விஷயம் நடந்தது, இந்த கிப்லா மாற்றம் ஷாபான் 15 தான் நடந்தது என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, கொஞ்ச கால வாழ்க்கையாக இருக்கிறது. இந்த வாழ்க்கையில் யகூதியத்தை விட்டும் நாங்கள் நஸ்ரானியத்தை விட்டும் பாதுகாத்து முஹம்மதியத்துடைய வாழ்க்கையை கொண்டு வர வேண்டும். அல்லாஹு தாலா எங்களோட வாழ்க்கையிலே யா இஸ்லாத்தை பின்பற்றத்திலே இன்பத்தை தந்தல்வானாக. யா அல்லாஹ், எங்களை பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், முஹம்மதியத்தை விரும்பி அமல் செய்யக்கூடிய கூட்டத்தில் எங்களை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ் ரஹ்மானே, யகுதியத்தை விட்டும் நஸ்ரானியத்தின் வாழ்க்கையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன், ஆமீன். வாஹிர தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்து.